செங்கோட்டையனுடைய சட்டப்பையில அம்மா படம். ஏன்னு கேட்டா யார் எப்படி வந்தாலும் அப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மானமிக்க தலைவர் எங்கள் தளபதி. அப்படியா? சரி, அதிமுக இருந்து வந்ததுனால செங்கோட்டையன் படம், சட்டப்பையில ஜெயலலிதா படம். நாளைக்கு திமுக இருந்து யாராவது வந்தா கருணாநிதி படத்தோட ஏத்துக்குவீங்களா? பிஜேபி ஆர் எஸ் எஸ் யாராவது வந்தா சாவர்கர் படத்தோட மோகன் பகவத் படத்தோட ஏத்துக்குவீங்களா? செங்கோட்டையன் கட்சியில சேர்ந்ததுனால அம்மா நினைவிடத்துல மரியாதை செலுத்திய மரியாதைக்குரிய அருண்ராஜும் ஆதவ் அர்ஜுனாவும் புஸ்ஸி ஆனந்தும் நாளைக்கு திமுக சேர்ந்தா கலைஞர் கருணாநிதி சமாதியில போய் கட்டடிப்பீங்களா? நாளைக்கு பிஜேபி இருந்து உங்க கட்சியில யாரா சேர்ந்தா சாவர்கர் நினைவிடத்துல போய் சமாதியில போய் வழிபடுவீங்களா? இதனால தான் சொல்றோம், கொள்கையற்ற கேள்விக்குறி, கேள்விக்குறி. கொள்கையற்ற கூட்டம் என்ன செய்யும் என்பதற்கு எடுத்துக்காட்டு இதான். இப்ப தவெக யாரும் தற்கூதின்னு சொல்லாதீங்கப்பா. ஆக சிறந்த அறிவாளிகள். அவங்க தலைவர் பேசிட்டு இருக்கும்போது மரத்தை தென்னை தேங்காயை பறிக்க மாட்டாங்க. அவங்க தலைவர் வரும்போது கொள்கை என்ன கேட்டா டிவிக்கு டிவிக்கு டிவிக்குன்னு கத்த மாட்டாங்க.